ராரோ ராரோ கண்ணே ராரே ரே ரோ ரா ரோ. என் கண்ணான கண்ணுக்கு தம்பிக்கு கண்ணேரும் தையாமா. என் சுண்ணாம்போஞ்சோறும் என் செல்லப்பானுக்கு சுழட்டி ஏறி கண்ணேற்கு. என் அப்பிலையும் ஜோரம் என் செல்ல பிள்ளைக்கு வீரவி ஏறி கண்ணேற்கு. என் கண்ணான கண்ணுக்கு தம்பிக்கு கண்ணூரகம் இல்லை என்று என் கண்ணூரகம் தான் கோடம்மா. அவள் கண்ணன்னோர் மாரியம்மா. இம்மாரியம்மா தாயே நீ மனமிறங்கி தந்த விச்ச என் தற்காத்து நீ கூடம்மா. நான் தினம் வருவேன் சன்னதிக்கு. என் கண்ணான கண்ணுக்கு தம்பிக்கு கண்ணேரும் தையாம. இப்பத்தானே சொன்னேன். என் கண்ணூரகம் தான் கோடம்மா. அவள் கண்ணன்னோர் மாரியம்மா. இஞ்சிராட செப்பா தம்பிக்கே சிறு வீரர்க்கு மோதிரமா. பாராட பம்பரமா என் செல்லப்பானுக்கு செய்து வாசாரி. பட்டுண்டோ செட்டி என் செல்ல பிள்ளைக்கு பாவன் உண்டோ சாரி. என் எல்லா சாரக்கும் உண்டு தம்பிக்கு இனி வர கப்பலில.
இவ்வாடக்க வெகு தூரம் அங்கு மழை பெய்ய காணலில இந்த கிடக்குதென்று மாதுர மீனம்மா தானி சம்பா நெல் விதைத்தார். இம்முடங்கி கிடக்குதென்று மாதுர மீனம்மா முளைகி சம்பா நெல் விதைத்தார். இம்மாங்காயை கீறி மாதுர மீனம்மா வாயல கூரம் போட்டு இந்த பாஜே நெல் விளையும் மாதுர மீனம்மா சீதன சென்னலில இங்கட்டு காலங்கானோ நல்லா கருதுலகு நெல் காணோ. இம்மூடி குருணி வேணுமென்று சொக்கர் சாமி மூடி எழுதி விட்டாரா. கொத்து கொத்தா நெல் விளையும் மாதுர கோபுரம் போல் சுடேறும். சீரகம் போல் நெல் விளையும் மாதுர செச்சையை போல் சுடேறும். இம்மாடு கொண்டு சூடடிச்சா நல்ல மண்ணோ பேரழுதென்று என் யானை கொண்டு சூடடிப்பார். நல்லாருச்சுனார் உங்களப்பா. இங்காஞ்சிவானம் பூஞ்சோல அங்கு காசிக்கொரு பூமால. என் கண்டவர்கள் சொல்லுங்க என் செல்லப்பானுக்கு கொண்டு வந்து மாலையிட. ஆராயே ருஷிகளா அவர்கள் அஞ்சோறு பெண்டுகளாம் போராதாவதுக்கோ தம்பியை போலொரு புத்திரனோ வேணுமென்று இளஞ்சிறுசு அங்கு இலை சிறுசு காய் சிறுசு என் பாரஞ்சேரு சும்மா தம்பியை போல கிடைக்குமோ வஞ்சவர்க்கு. ஆடுமாந்தொட்டே தம்பிக்கு ஆசையுதான் பொன்னூஞ்ச என் பாடுமா வீணை என் செல்ல பிள்ளை பாடு துறங்கும் நேரமெல்லாம் என் வங்காளங்கொக்கு நம்ம வயலரே மேயுதென்று என் சிங்கார வெல்லெடுத்து என் செல்ல பிள்ளணி சீரகொடிய எய்த கண்ணோ என் எங்க குலம் மங்காம என்னை எதிர்த்தவர்கள் எசிடமா என் தந்த குல வம்மிசத்த உன்னை பெற்றான் தானாள வந்தவர்தான் என் சங்கரனார்வில் வளைத்து திருச்செந்தூர் சாமி என்று பேர் வாங்கி என் வேல் வெட்டு வேல் வாங்கி வேலவர் சுவாமி வேங்க மரமாகி நான் தானே மரமா நிற்கிறதென்று உன்னை பெற்றான் தானாள வந்தவர்தான். என் சங்கரனார் கோவிலில ரெண்டு வெங்கல தேர் ஓடுதென்று இவ்வாழக்காய் கிடக்குதென்று உன்னை செல்ல பிள்ளை நீ வாழ குறைக்க வந்தவர்தான். இந்த சங்கரனார்வில் வளைத்து திருச்செந்தூர் சாமி என்று பேர் வாங்கி இங்காட்டு கோடை பிடுங்கி சங்கரலிங்கம் கால் நீட்டி கூடை பின்னி இங்கூடை மேலாடை கிடக்கும் அவர் குளவாய் சங்கரரா. அது மேலாடை கிடக்கும் நல்லா அஞ்சு தலை சென்னாகும். இங்கொத்தாத நாவம்மா சேரு குழந்தை வந்து பூவெடுக்கும். இங்கொத்தல என்று சொல்லி அவருடைய தாயும் கொடி மரத்தேல் அணையிட்டார். தீண்டாத நாவம்மா சேரு செல்லம் வந்து பூவெடுக்கும். என் தீண்டல என்று சொல்லி சங்கரலிங்கம் திருமுடி மேல் அணையிட்டார். இவ்வாடக வாடகாசி அங்கு வாழ்மதுர தென்காசி இவ்வுட சிவகாசி அங்கு உமையவளோ சலாஜே. சாலாஜே அம்மா தந்த சாலாஜே அம்மா தந்த குணரத்தினமே கந்தோங்கு. வள்ளி அழகுக்கோ வள்ளி அம்மா வலது புறாந்தமலுக்கோ கூந்தல் அழகுக்கோ வேலவர் சாமி கூற வேஷம் கொண்டாரா.
அதில் ஒரு செவ்வரளி அங்கு நூற்றிலொரு போக்கும் என் பூவெடுத்து பூசை செய்யும் என் செல்ல பிள்ளை புண்ணியனார் பேரரசோ. என் கடலை காசமாக்கே உன்னை பெற்றான் என் கண்ணீர முத்தாக்கி என் ஏரோட்ட வெளிச்சமாக்கே உன்னை பெற்றான் என் கலியை தீர்த்தவர்தான். அகத்தி கோலை நருகே உன்னை பெற்றான் என் அம்பலத்தார் சொல்ல மத்தியே என் காலத்து போல நீக்க வந்த உன்னை பெற்றான் கருணர் அருட்சுணர்தான். வடக்க ஊரை கிணறு வள்ளி அம்மா வாசலெல்லாம் பால் கிணறு. பால் கிணறு பார்க்க வந்த செல்ல பிள்ளை பாலகன யாரடிச்சா? என் அத்தான் அடித்தாரோ செல்ல பிள்ளையை யார் அழிகை போ சென்றதினா? மாமாடித்தாரோ தம்பிய மல்லிகை பூ சென்றதினா? தாத்தா அடித்தாரோ தம்பிய தாளம்போ சென்றதினா? பாட்டி அடித்தாரோ தம்பிய பாலோத்தும் கையதினா? யாரும் அடிக்கவில்லை தம்பியை ஐவிரலால் தீண்டவில்லை. நான் தானாழுவுகிறேன் நான் தாயார் மாடி தேடி கடைக்கு கடை தேடி தம்பிக்கு கல்பதிச்ச சங்கெடுத்து என் சுத்தி சிகப்பழுதி நல்லா தூருக்கோ பச்சழுதி என் வாய்க்கு வாயரங்கட்டி செல்ல பிள்ளைக்கு வாரிசையிட்டார் உங்களம்மா. என் நல்லம்மான் திண்ணையில தம்பி நின்னை பகல கட்டிலில என் செல்லம்மான் வாசலுக்கு என் செல்ல பிள்ளை நீ சேர்வாங்க வந்த கண்ணோ. இம்முத்தளக்கும் நாளே செல்லப்பானுக்கு முதல் அழக்க பொன்னாளே என் வச்சழக்க சொல்லி என் செல்ல பிள்ளைக்கு வாரிசையிட்டார் உங்களம்மா. உங்களம்மான் சென்னலில அங்கு என்ன வச்சா தோப்பாகும். என் வாழைகாரும்பாகும் நல்லா வச்சதெல்லாம் தோப்பாகும். ஏலக்காய் காய்க்குமா அங்கு இலைக்கு நாலு பெஞ்சிடுமா. என் சாதிக்காக காய்க்குமா நல்லா உன் தாய் மாமன் சென்னலில இஞ்சி தழைக்குமா நல்லா எலுமச்ச பண்ண கட்டும். மஞ்ச கூலை வாங்கும் நல்லா உங்கள் அம்மான் மகராசர் வாசலில இம்முல்லைப்பூ பூக்குமா உங்கள் அம்மான் முடி மன்னர் வாசலில.